மணியக்கா.
நீ உற்சாகமான வணக்கம் வணிகா, நீ உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் FATV.
வணக்கம்.
நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா அங்கம் இருநூற்றி இருபத்தி ஆறு. இன்று பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, தை முதலாம் நாள், உலக தமிழ் மொழி நாள். தாய்மொழியை வாழ்வியலாக்குவோம் மாதமான ஜனவரி மாதத்தில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் FATV. இன்றைய குறள் அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல், குறள் தொண்ணூறு. மோப்ப குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குலையும் விருந்து என்ற திருக்குறளின் விளக்கம். எல்லா மலர்களினதும் மெல்லியதாகிய அனிச்சம்பூ மோந்தால் தான் வாடும், ஆனால் விருந்தினன் முகம் வேறுபட்டு பார்த்த உடனேயே வாடிவிடுவான் என்ற திருக்குறளின் விளக்கத்துடனும் இன்றைய பழமொழி வல்லவனுக்கு புல்லுமாயுதம் என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா இருநூற்றி இருபத்தி ஆறாவது அமர்ந்திரம். உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம்.
எல்லோருக்கும் உற்சாக வணக்கம்.
உற்சாக வணக்கம் சகோதரி.
எல்லாரும் உற்சாகம் தானே?
வணக்கம், வணக்கம்.
ஆம்.
உற்சாகங்கள் தொடரட்டும் என்று கூறியபடியே ஆஹ் ஆர்வமாய் அன்போடு இணைந்திருக்கிற அத்தனை பாம்பு உறவுகளையும் அழைத்தபடி நேற்றைய பயிற்சியாளர் ஜெயமலர் ஜெயம் அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள் கூறியபடி மிக அழகாக செய்திருந்த நேர்கள் மிக சிறப்பு சிறப்பு வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு தொடருங்கள். ஆஹ் ஒவ்வொரு பயிற்சியையும் விடாம கடைபிடிச்சு அதை பயன்பெறுங்கள் என்று கேட்டு இன்னைக்கு நாங்கள் ஒரு சில ஆசனங்களோட ஆஹ் எங்களுடைய தேனி பிராணாயாமம் அதில் ரெண்டு மூணு தடவை செய்ய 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 அது எங்களுக்கு பயிற்சிக்குள்ள வரும்ன்றதும் நீங்க உங்களுக்கு தெரியும். அது முதல் உடனடியா சொன்ன உடனேயும் உடனே கேட்ட உடனேயும் அது வராது, செய்ய முடியாது. அதை விளங்கி ரெண்டு மூணு தடவை பயிற்சி எடுக்கக்குள்ள நிச்சயம் அது வரும், நிச்சயம் செய்ய முடியும். அந்த பயணம் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி செய்தும் பார்த்திருப்பீங்க, என்றும் செய்து கொள்ளலாம். இந்த மூச்சு பயிற்சி கண் பயிற்சியான நேரத்தை அந்த அந்த பயிற்சியை நாங்கள் செய்து கொள்ளலாம், அனுபவித்துக் கொள்ளலாம் என்று கேட்டு அதே நேரம் பதினோரு ஆசனங்கள் பயிற்சிகள் செய்திருக்கிறோம். நிறைய பயிற்சிகள், சின்ன சின்ன பயிற்சிகளை கொஞ்சம் கூட எதை எனக்கு முடியுதோ அதை எடுத்து கூட பயிற்சி எடுத்துட்டு ஆசனங்களையும் எந்த ஆசனங்கள் எங்களுக்கு முடியுது அந்த ஆசனத்தை நாங்க செய்யறதும் சிறப்பு. அதே நேரம் இப்படி ஒரு கூட்டா சேர்ந்து செய்யக்கூடதான் நாங்க செய்வோம். அது எல்லாருக்குமே விளங்கும். வாழ்க்கையில நிறைய விஷயம் ஓ செய்யறோம் செய்யறோம் என்றோம், ஆனா சேர்ந்து செய்யக்குள்ள செய்வோம். அது திரையில நீங்க தெரியாத பரவாயில்ல, இணைஞ்சிருங்கோ, கொஞ்சம் மறைவில போய் நின்று செய்யலாம். என்று நாங்க டிவியில இருக்கிறபடியால சில ஆசனங்கள் சில பயிற்சிகள் நாங்க முன்னுக்கு வந்து நின்று செய்ய கஷ்டமா இருக்கும். சில பேருக்கு பிடிக்காது, பார்வைக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. அதனால நீங்க மறைவுக்கு பின்னுக்கு போய் நின்று கூட கொஞ்சம் மறைஞ்சு நின்று செய்துட்டு திரையில தெரிகிற ஆசன பயிற்சியை கூட கொண்டு வந்து தரலாம்ன்றது என்னுடைய விருப்பம். நீங்களும் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. நாங்க இப்ப பயிற்சிக்குள்ள போகலாம். ஓடி வாங்க எல்லாரும். வீடியோ போடாதாக்கள் போடாமல் மறைவில் இருந்து செய்யுங்க. போட்டிருக்கிறவர்கள் கொஞ்சம் தூர வச்சுட்டு வடிவா இருந்து செய்யலாம்.
எங்களுக்கான நேரம். ஆழமான உள்மூச்சு வெளிமூச்சு தான் எங்களுடைய ஆரம்ப பயிற்சியா இருக்கும். எங்களுடைய உடல் உடல் உறுப்புகள் எல்லாவற்றையும் நினைக்க போறோம். இந்த நாளை நினைக்க போறோம். இன்றைக்கு தை முதலாம் நாள். எவ்வளவு பாக்கியம் செய்தனா நான் அவ்வளவு பெருமையா நினைச்சு கொள்ளுவோம். அவ்வளவு நல்ல ஒரு நாள் என்று அந்த நாள்ல நான் செய்யற இந்த பயிற்சி எனக்கு உகந்த பயிற்சியை நான் எடுத்து செய்ய போறேன். என்னால முடிஞ்ச பயிற்சியை எடுத்து செய்ய போறேன். நல்ல ஆறுதலா செய்ய போறேன். மூச்சுல கவனம் வைக்க போறேன். ஒவ்வொரு நாளையும் நான் நல்ல உற்சாகமான நாளாகவும் நாளாகவும் மகிழ்வானதாக நாளாகவும் என்னை சுற்றியுள்ளவர்களை கூட என்னுடைய பாங்கில மகிழ்வா நான் வைத்திருக்க முயல்வேன் என்ற பக்கங்களையும் எல்லா நல்ல வார்த்தைகள் எல்லாவற்றையும் எடுத்து நல்ல உள்மூச்சு, நல்லபடியா ஆறுதலா வெளிமூச்சு. மீண்டுமா இந்த நாள்ல நன்றி கடவுளுக்கு கூறி இறைவனுக்கு கூறி தாமதிக்காம வெள்ளன ஓடி வரணும் என்ற பத்மினி என்றையும் கேட்டு நேரத்துக்கு இணையோணும். இந்த நேரம் மாற்றம் இல்லை, இப்போ ஒரே நேரத்தை தான் தந்திருக்கிறார் வணிகா, அதுக்குள்ள கொண்டு வாங்கும். நல்லா மூச்செடுத்து நல்ல இலகுவாகும். ஒரு தரம் எங்களை பார்க்கல நாங்க பார்க்கறதுக்காக யாருக்கும் செய்யவும் இல்லை, எனக்காக வேண்டி நான் செய்யறேன், உங்களுக்காக நான் செய்யறேன். நல்ல மூச்செடுத்து நல்ல ரிலாக்ஸ் ஆகும். நிறைய மூச்சை துவாரத்தில் எடுத்து வாயால கூட நீங்க விட்டு சரி, நல்ல அமைதியா தயாராகிக்கொள்ளுங்க. மிக சிறப்பு, தொடருங்க. இப்ப எழும்பி நாங்க இப்போ உங்களை கையை காலை ஆட்டி உதறி எல்லாம் விசுக்கி ரெடி ஆகிட்டு தப்பிக்கிறோம். அதே
நேற்று நான் வரையில ஏனென்றா நான் ஆஸ்பத்திரிக்கு போனேன். எனக்கு ஒன்பது பத்துக்கு அப்பாயின்மெண்ட் ஆனபடியா வர முடியல.
பரவாயில்லை, இன்னைக்கு வந்திருக்கிறீங்க. உங்களால முடிஞ்ச பயிற்சியை வடிவா செய்து எங்களுக்கு பதிவாக்கிட்டாங்க. தூர தள்ளி நில்லுங்க. சரி, கொஞ்சம் தள்ளி நின்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நன்றி. இப்ப நாங்க மெதுவா எழும்பி நல்லா துள்ளி ஆடி கைய விசுக்கி நல்ல வடிவா துள்ளி விசுக்கி கைய சேர்த்து காலை நல்லா மடக்கி துள்ளி பக்கத்துக்கு விசுக்கி கை ஒருக்க ஆட்டி அங்கே கை வீசமா கை வீச மாதிரி நல்லா வளைஞ்சு அப்படியே சைட்டுக்கு எனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லி சின்ன பிள்ளைல ஆடுவினம். அப்படி அப்படி ரெண்டல்ல குடு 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 ஓடி ஏண்டி கொஞ்சம் பின்னுக்கு தள்ளிடுமா, முகம் தெரியல. சரி, நன்றி. நல்லா காலை மேல இருக்க உயர்த்தி விடுவோம். எவ்வளவு உயர்த்த முடியுமோ அவ்வளவு.
சரி, சிறப்பு. இப்ப நாம தோப்புக்கரணம். கைகளை இப்படி பிடிக்கலாம், அல்லது நெஞ்சுக்கு கிட்ட பிடிக்கலாம். இருந்து எழும்புவோம். இருக்கும்போது மூச்சு கீழே விட்டு, எழும்பும் போது மூச்சு எடுத்துக்கொண்டு வாய் மூடி இருக்க வேண்டும். ரெடி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சிறப்பு. அப்படியே காலை மடிச்சு விடுங்க. முடிச்சிட்டு ஒரு கத்துள்ளி ஓடி விடுங்க. மெதுவா மெதுவான சின்ன ஓட்டம். நிறைய மூச்சு எடுத்து விடுங்க. கால்களை கொஞ்சம் அகலமா வச்சிருங்கோ. நல்லா அசைஞ்சு கொள்ளும். உடலை எவ்வளவு எங்களுக்கு அசைக்க முடியுமோ அசைஞ்சு கொள்ளும். இடுப்புல கை வச்சு தலைக்கீழ பயிற்சி. கீழே நல்லா அண்ணாந்து கீழே மேல். கீழே போகும்போது நெஞ்சில நாடி தொடும்போது மூச்சை விட்டு கொண்டு போகணும். மேல அண்ணாந்து பார்க்கும்போது மூச்சை எடுத்துக்கொண்டு. அதே மாதிரி வலது பக்கம் திரும்புறோம், இடது பக்கம், வலது இட, வலம் இட. ஆறு. அதே போல வட்டமா மெதுவா ஆறுதலா விரும்பி சிரிச்சபடி கண்களை. அதே மாதிரி மற்ற பக்கம் நல்ல வடிவா நல்ல ஆறுதலா மூன்று தரம் நீங்க சுற்றினாலும் நல்ல ஒரு விருப்பமா செய்யணும். சரி, இப்ப வந்து கைக்கு ஒவ்வொரு கையா பொத்தி பிடிச்சிட்டு செய்ய போறோம். வடிவா நீட்டுங்கோ, ஒரு கையை இடுப்புல வையுங்கோ. அப்படி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அதே மாதிரி மற்ற பக்கம் பின்னுக்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சிறப்பு. உங்களுக்குரிய வேகத்துல நீங்க செய்து கொள்ளலாம். மற்ற கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மற்ற பக்கம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சிறப்பு. இப்போ கைகளுக்கான பயிற்சி. கையை நல்லா உதறோம். நல்லா ஒவ்வொரு விரலா நீவி விடுறோம். அன்போடு நீவி விடுறோம். நல்ல வடிவா கையை உருவி விடுவோம். முழு கையை பிடிச்சு உருவி ஒரு கிரீம் போட்டா நாங்க என்ன செய்வோமோ அது மாதிரி உதர்றோம். ரெண்டு மணிக்கட்டையும் தட்டுறோம். நிமிர்ந்து நிற்கணும். மூச்சில கவனம் இருக்கணும். கொஞ்சம் நூறு அளவு கொஞ்சம். சரி, பக்கவாட்டுக்கு தட்டுறோம். இறுக்க ரெண்டு கைகள் அப்படி உள்ளங்கைக்கு தட்டுறோம். அன்போட புற கைக்கு நாலு அடி, கொஞ்சம் வலிக்கிற மாதிரி கொஞ்சம். சரி, அப்படியே முட்டிய பிடிச்சபடியே சுருட்டி விடுறோம். ஒரு பக்கமா சுத்துறோம். நல்லா கையை முன்னுக்கு நீட்டிட்டும் சுத்தலாம், அல்லது உங்களுக்கு கிட்டையும் பிடிச்சு கூட சுத்தலாம். அதுல ஒரு பிரச்சனை இல்லை. இனி மாறும் மற்ற பக்கம் சுத்தி விடுறோம். ஒன்றோடு ஒன்று கோர்த்து தடாசனம் போட்டு பிரட்டி விடுறோம். ஒன்றோடு ஒன்று கோர்க்கிறோம், பிரட்டுறோம், கோர்க்கிறோம், பிரட்டுறோம். அப்படியே அந்த கையை தலைக்கு பின்னுக்கு பிடிச்சு இழுத்து விடுறோம். பின்பக்கமா தலைக்கு பின்பக்கமா நிமிர்ந்து நின்று கொண்டு பின்னுக்கு இழுத்து நிறைவு செய்து கொள்வோம். முதலிட்டு நிறைவு செய்துக்கிறோம். திறந்து மூடி, திறந்து மூடி, திறந்து மூடி, திறந்து மூடி, திறந்து. சிறப்பு. இது மாதிரி நீங்க நிறைய பயிற்சி இந்த கைக்கு செய்யலாம். அதுக்குரிய நேரம் இருக்கு. சரி, இப்போ நாங்கள் இடது கை பெருவிரல் வலது கையால பொத்தி பிடிச்சு தலை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நல்ல வடிவா திரும்ப போறோம். சாதாரண மூச்சில நிமிர்ந்து ரெண்டு சந்தோஷமா எவ்வளவு வடிவா செய்யறேன்னா எனக்கு இப்ப கூட எண்ணிக்கை செய்ய முடியுது. முதல்ல ஐந்து செய்தனா இப்ப பத்து செய்யறேன் என்ற அளவுக்கு செய்ய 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 பயிற்சி எடுக்க சிறப்பு. அப்படியே அந்த கையை கொண்டு வந்து இடுப்புல வச்சுட்டு கொஞ்சம் கால அகலமா வச்சுட்டு பெரிய வட்டம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சிறப்பு. மற்ற பக்கம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. எட்டு போட்டுக்கொள்ளுமோ முன்பக்கமாக வடிவ வளைஞ்சு குனிஞ்சு நிமிந்த மாதிரி எட்டு. அதே மாதிரி மற்ற பக்கம் முன்பக்கமாக போட்டவர்கள் பின்னுக்கு நிமிர்ந்து நின்று செய். மூச்சுல கவனம் செலுத்து. சிறப்பு. ஏண்டி கொஞ்சம் பின்னுக்கு போகணும், கொஞ்சம் கொஞ்சம். சரி, முழங்கையில கொண்டு வந்து முழங்கை முழங்கைய உள்ளங்கையை கொண்டு வந்து முழங்கால வச்சு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. அதே மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மெதுவா அலம்பிட்டு கால் பாதத்துக்குரிய பயிற்சி. அதை போகும்போது நான் செய்வது மேல விரல் குதிக்கு வாரம், விரலுக்கு வாரம், குதிக்கு வாரம், விரல் குதி. நல்லா உண்ணி எழும்புவோம். சிறப்பு சிறப்பு. இப்ப விரல்ல நடக்கிறது நல்ல வடிவா கையை உதறினபடி விரல் நல்லா உண்ணி எழும்பிட்டு விரல்ல நடக்கும். ஓடலாம், துள்ளலாம், நடக்கலாம் மாதிரி விரல். இப்ப குதி நல்லா குதி. காலை வந்து விரல்களை மேல உயர்ந்தபடி உங்களுக்கு தெரியும் அது நல்ல வடிவா விரல் குதி. இப்ப பக்கவாட்டுக்கு நல்ல வடிவா உடலின் பாரத்தை நாங்க பக்கவாட்டு காலுக்கு கொடுக்குறோம். இப்ப உள்ளுக்கு சவட்டி நல்ல வடிவா கையை திறந்து பூட்டி மறுபடியும் ஒரு இடத்துல நின்று விரல் எல்லாத்தையும் ஒண்டா சுருக்கி எடுத்துட்டு அப்படியே விரிக்கிறோம். விரல் கால் விரலையும் கை விரலையும் உள்ளுக்க சுருக்கிறோம், விரிக்கிறோம், சுருக்கிறோம், விரிக்கிறோம். சிறப்பு. இனி விரல் குதிக்கு மாறி நிவர்த்தி செய்து விடுவோம், நிறைவாக்கி விடுவோம். பாதத்துக்குரிய பயிற்சி. சரி, நன்றி. இப்ப இன்னைக்கு நாங்க செய்யற ஆசனம் ஏகபாதாசனம், ஒற்றைக்கால் நிலை. ஒற்றைக்கால் நிலை ஆசனம். உதவி எடுத்துக்கொள்ளுமோ, முடிஞ்சளவு முயற்சி செய்யலாம். ஏகபாத ஆசனம். நிமிர்ந்து நிற்கிறோம். கால் உங்களுக்கு இவ்வளவு வருது அவ்வளவு வைங்கோ, இவ்வளவு வேண்டாம் அவ்வளவு. நல்ல வடிவா முழுமையான நிலை வருமெண்டா நீங்க முழுமையான நிலை. சரி, வடிவா கிட்ட வாங்கணுமோ பிடிச்சு கொண்டுமோ ஒவ்வொரு கால் எடுத்து மேலே இது ஏகபாதாசனம் உள்ளுக்க வைக்க வேணும். கால் கைகளை மேல ஆறுதலா கொண்டு போய் ஒன்றோடு ஒன்று சேர்த்துட்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மெதுவா கீழே விட வேணும்.
பத்மினி ஏதாவது பிடிங்கோ தள்ளாடுறீங்க.
பிடிச்சு கொண்டு செய்யணும் பத்மினி ஆண்டி, பக்கத்துல நிக்கணும், சிவரில் சாஞ்சு கொண்டும் செய்யலாம். நீங்க பிடிச்சு கொண்டு
ம்.
இடக்கிட பிடிக்கணும் போல இருக்கும், பேலன்ஸ் இல்லாம இருக்கு.
செய்யணும்.
இல்லை, பிடிச்சு கொண்டு செய்யுங்க.
என்னண்டி?
அந்த இடக்கிட பிடிக்க நின்று அந்த பிடிக்காம தண்டிக்கிறது.
இல்ல,
ஆனா அந்த பேலன்ஸ் சில வழியில போகுது.
அதான் நீங்க பிடிச்சு கொண்டு உதவி எடுத்துக்கொண்டு செய்யணும். கவனம் விழுந்துடக்கூடாது, இடிபடாம கொள்ளாம இருக்கணும். இப்ப மெட்டக்கால் செய்ய போறோம், நீங்க பிடிக்கணும், சிவரோட சாஞ்சு ஒன்று ரெண்டு செய்யணும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப மெட்டக்கால் முடிந்தவர்கள் மேல நல்ல வடிவா இங்க காலை வைக்கிறோம். ரெண்டு கையையும் ஒன்றோடு ஒன்று சேர்க்கிறோம். காதோரம் இழுத்து பிடிக்கிறோம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஆறுதலா கையை கீழே கொண்டு வரோம். பிறகு காலை கீழே வரணும். இந்த ஆசனத்தின் பெயர் என்ன பத்மினி ஆண்டி?
ஹரியாசனம்.
ஏகபாத ஆசனம். சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
அந்த எழுதின இது அங்க எடுக்க இல்ல, நீங்க திடீரென கேட்க.
அந்த சரி, அப்ப கவனமா இருந்தவன்னா நாங்க கேட்போம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏகபாத ஆசனம் புல விட்டாதான் ஞாபகம் பெறும், அதை நாங்க செய்ய மாட்டோம். இப்ப நாங்க மர ஆசனம், அதை நாங்க எப்படி சமஸ்கிருத பேர்ல சொல்லுவோம், யாருக்கு தெரியும்?
என்ன கேட்டீங்க?
மர ஆசனம்,
வாணிமானவர்கள்?
விருட்சிய ஆசனம்.
விதிச்சி ஆசனம்.
ஓ, வாணிமானவர்களுக்கு நன்றி.
மரம் போல மரமா மரம் ஆசனம்.
மர ஆசனம்னு சொன்னா தெரியாது, விருட்சி ஆசனம் என்றால் எல்லாருக்கும் தெரியும்.
திருச்சி ஆசனமா?
அதனாலதான் அந்த பேர். ஆனா நாங்க தமிழ் பேரை பாவிப்போம். நன்றி.
ஆமா, அது பாவிக்கிறத சொன்னேன் நான் தெரிஞ்சு.
நன்றி. இப்ப நாங்க காலை உயர்த்தி செய்ய முடியாத கையை நல்ல வடிவா விரிச்சு கொண்டு போய் மரம் மாதிரி அந்த வயிறையும் நல்லா உக்கி மேல கொண்டே கையை விதிச்சு இழுத்து கொண்டு கூட நிக்கலாம். காலை நீங்க தூக்க முடியாது கூட. சரி, இப்ப மரம் போல மர ஆசனத்துக்கு காலை நல்ல வடிவா முன்னுக்கு இப்படி விரிச்சு உங்களால முடிந்த அளவு கைகளை அப்படியே மேல கொண்டு போய் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மெதுவா கீழே கொண்டு வந்து வச்சு மேல வச்சு இந்த காலை கீழே வைக்கணும். உங்களுக்கு கால் இவ்வளவுதான் வருமெண்டா இவ்வளவு வச்சுட்டு பிடிச்சு கொண்டிடும். இவ்வளவு வருமெண்டா இவ்வளவு, இங்க வருமெண்டா நீங்க இப்படி வைக்கலாம். சரி, இப்ப மற்ற பக்கம் மேல கையை நல்லா விரிச்சு இந்த பக்கங்கள் எல்லாம் விழுவிண்டோம் சைட் ஒன்று, இரண்டு, பார்வை நேர, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஆறுதலா கைகளை விட்டு பின்பு இந்த காலை தளர்த்தி கொள்வோம். மணிகா இந்த
ஒரு பக்கம் சுகமா இருக்கு, ஒரு பக்கம் அஹ், கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கொஞ்சம் அது அப்படித்தானே இருக்கும். அது போக போக மெல்ல மெல்ல முடிஞ்சளவு செய்தா சரி. மணிமோகன் அவர்கள் இந்த ஆசனம் செய்யும் போது பார்வை எங்க இருக்கணும்?
நேரா.
நேரே இருக்கணும். சாதாரண மூச்சா மூச்சு இழுத்தபடி இருக்கிறதா?
சாதாரண மூச்சு.
சாதாரண மூச்சு. ஒவ்வொரு ஆசனம் செய்யும் போதும் மூச்சு எடுத்துக்கொண்டு செய் எடுத்து பிறகு விடும்போது விடுறது, இடையில் நிற்கும் போது சாதாரண மூச்சு, அடக்கி வச்சிருக்க கூடாது, ஒரேடியா விட்டு கொண்டும் இருக்கக்கூடாது. அது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய செய்து செய்யும். சரி, இப்ப நாங்க இருக்கை நிலை ஆசனம், உட்கட்டாசனம், இருக்கை நிலை ஆசனம். கொஞ்சம் கால அகலமா வச்சிருக்க போறோம். கைகளை நேர நல்லா நீட்டுறோம். அப்படியே போய் கதறையில இருக்க போறோம் எல்லாரும். ரெடி? மூச்சை விட்டு கொண்டு போய் இருந்துட்டு சாதாரண மூச்சுக்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே நிமிந்து எழும்பிட்டு ஆறுதலா கைகளை கீழே. மறுபடியும் செய்ய போறோம். கால்களை தோள் மூட்டளவு நேர வைக்க போறோம். கைகளை முன்னுக்கு நீட்டுறோம். சாதாரண மூச்சுல நிக்கிறோம். மூச்சை விட்டு கொண்டு கீழே இருக்கிறோம். சாதாரண மூச்சுக்கு வாரம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மெதுவா மூச்சு எடுத்து கொண்டு எழும்புறோம். மெதுவா கைகளை கீழே. இவ்வளவுதான் இந்த இருக்கை நிலை ஆசனம். ஆசனம் அவ்வளவு சிறப்பான ஆசனம். பயிற்சியோட சேர்ந்து செய்யும் போது முழங்காலுக்கு எல்லாவற்றுக்கும் நல்லது. அதை நீங்க செய்வீங்கன்னு கேட்டு இப்ப நாங்க செய்யறது இன்றைக்கு செய்ய போற பயிற்சி வந்து பிராமரி பிராணாயாமம் என்று சொல்லி நீங்க தோப்பு கேட்டிருப்பீங்க. யார் தனித்தனியா போட்டு கேட்டாக்க கையெழுத்து
என்னது?
இன்னொரு முறை கேட்டு நீங்களோ
என்ன ஆசனம்?
அந்த பிராமரி பிராணாயாமம் என்ற ஒரு தொகுப்பு போட்டிருந்தேன்.
பிராமணி.
ஆறு மணி பிரியாணி
சரி, பரவாயில்ல. இப்ப நாங்க அதை செய்யலாம்.
நிமிர்ந்து.
நிமிர்ந்திருந்து அதை எப்படி எப்படி என்று சொல்லி ஒவ்வொரு தடவை ரெண்டு மூணு தடவை கேட்க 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 உங்களுக்கு விளங்கிடும். நிமிர்ந்திருக்கிறோம், நல்ல இலகுவா இருக்கிறோம். நல்ல வடிவா தூரத்தள்ளியிருந்து இந்த பெருவிரல் இரண்டும் காது மடல்களை மூடுங்கோ. இப்ப மூடாதீங்கோ, நான் சொல்றது பிறகு கேட்காது. மெதுவா மேல வையுங்கோ. பிறகு சுண்டு விரல் இருக்கு தானே, அதை கண் மடலுக்கு மேல வாணிகா, கண் மடலுக்கு மேல இந்த கண்களை திறக்க விடாம செய்யற மாதிரி இப்படி மேல மேல வராது, மேல சுண்டு விரல், நடு விரல், அதாவது விரல்கள் அந்த பெரிய விரலை மூக்குக்கு மூக்குத்திக்கு மேல ரெண்டு பக்கமும், மோதிர விரல்
ம்.
எங்களுடைய உதட்டுக்கு மேல், அதாவது மீசை வளர்ற இடத்துல உதட்டுக்கு மேல, கிண்ணி விரல் எங்களுடைய உதட்டுக்கு கீழே வச்சுட்டு அந்த காதை அடைக்கிற மாதிரி அடைச்சு போட்டு நிறைய மூச்சு எடுத்துட்டு காதை நல்லா அடைச்சிட்டு மூ மூச்சை வெளியில விடும்போது உம் அந்த சத்தம் வர வேணும்.
ம்.
உம் கண் மூடி இருக்குது, வாய் மூடி இருக்குது, எங்களுடைய காதுகள் மூடி இருக்குது. அந்த காது துவாரங்களை மூடிட்டோம். நிமிந்திருந்து நிறைய மூச்சு எடுத்துட்டு மூச்சை விடும்போது உம் என்று சத்தம் விடும். ஆனா பெரிய ஊம் போடுங்க நீங்க. ஆனா அந்த நேரம் மூச்சு விட்டபடியும் இருக்கணும். செய்து பாருங்க, ஒரு அதிர்வலைகள் எங்களுக்குள்ள வரும். உணர்ந்த நீங்களோ?
ம்.
எல்லாரும் அங்க போயிட்டு ஏன் உங்களுக்கு விளங்கினதா? அது அந்த இந்த உணர்ந்த நீங்களா?
விளங்கிச்சுதான்.
அந்த அந்த
வந்ததோ.
யா பாப்போம். பத்மினி என்று செய்து பாருங்க. காதை மூடுறோம் பெருவிரலால, கண்ணை மூடுறோம் சுண்டு விரலால, மூக்குக்கு மேல வைக்கிறோம், இங்க வைக்கிறோம், உதடுகளை மூடிக்கொள்றோம். காதை வடிவா மூடிட்டு உம் மூச்சை நல்லா எடுத்துட்டு மூச்சை விடும்போது
ம்.
ம்.
அப்படியே தொடர்ந்து நீளமா பெரிய மூச்சா விடணும். பிறகு ஒருக்கா மூச்சு எடுத்துட்டு அமைதியா விடுற மாதிரி.
ம்.
அழுத்தி பிடிக்க கூட நல்ல வடிவா அமைதியா மேல பிடிக்கணும், மேல வைக்கணும் கைகள். அதே நேரம் நிமிர்ந்தும் இருக்கும். சரி, சிறப்பு.
ம்.
எல்லாருக்கும் விளங்கினதோ?
ஆமா, அது சத்தம் வருது.
ஜெயமலர் அவர்களுக்கு விளங்கினதோ?
ஆமாம், சத்தம் வருது.
இது கடிக்குது.
சத்தம் உணர்ந்து நீங்களா வாணியக்கா?
அந்த அந்த சத்தம் வருது.
அந்த மே இந்த கண்ணை திறக்க விடாம மூடுறதுக்கு தான் இந்த சுண்டு விரல்.
ஆ ஆ.
இமே மேல வராது, கண் மடல்களை திறக்க கூடாது.
மழை.
காரணம் ஒன்றும் திறத்தாலும் பூட்டு படணும்.
சரி.
அழுத்தி பிடிக்கிறோம்.
ஓகே ஓகே.
அழுத்தினா பிறகு இதை மூடிட்டு அந்த நிமிர்ந்திருந்து மூச்சை விடும் போது அந்த வந்து
எப்படி பிடிக்கணும்? ஓகே.
சத்தம்.
மூ இதெல்லாம் கிரு கிருன்னு.
இந்த காதுக்குள்ள அப்படி கேட்டு
சத்தமெல்லாம் வருகுது என்ன அப்படியே காதுக்குள்ள மூக்குள்ள மூக்கெல்லாம் சத்தம் வருகுது.
சரி, ஐந்து ஆறு தடவை செய்யலாம்.
ம்.
இன்னும் ரெண்டு மூணு தடவை நாங்க பயிற்சிக்குள்ளேயும் சேர்ந்து இப்படி கதைச்சு செய்யும் போது உங்களால அது விளங்கி கொள்ள முடியும் என்றதுதான் இது. இப்போ நாங்க இந்த மூச்சு பயிற்சி இதை செய்துட்டு நிறைவுக்கு கொண்டு வருவோம். நல்லா மூச்சு எடுக்க போறோம், மேல கீழே நல்லா போறோம். ஒரு ஐந்து அல்லது ஆறு எண்ணிக்கை. சரி, இந்த பயிற்சி அவ்வளவு நல்லது. உணர்ந்து விரும்பி செய்தீங்கன்னா அவ்வளவு பயன் அடை எடுப்பீங்கன்னு கேட்டு இப்ப நாங்க நிறைவுக்கு வர நேரம் நல்ல வடிவா தளர்வா கைகளை சின்முத்திரை பிடிக்கிறேன்டா பிடிக்கலாம், அல்லது அரை பத்மாசனம் போட்டு இருக்கிறேன்டா போடலாம். கதிரையில் இருக்கிறேன்டா கால்கள் நல்லா தரையில அழுத்தி பிடிக்க வேணும்.
நிமிர்ந்திருந்து எங்களுடைய உடல் உறுப்போடு பேசுற நேரம். தை மாசம் முதலாம் தேதி தமிழுக்கு இந்த நாள்ல இவ்வளவு பயிற்சி இன்று வரையும் தொடர்வேன். அடுத்த தை மாசம் முதலாம் தேதி வரையும் நான் தொடர்வேன். அப்படியே வாழ்க்கையில தொடர்வேன். எனக்கு உகந்த ஆசன பயிற்சிகளையும் உடலுக்கு உடற்பயிற்சிகளையும் தான் நான் செய்ய போறேன். என் வயசுக்கேற்ப செய்ய போறேன், முயற்சி செய்ய போறேன். ஆனால் தொடர்வேன் என்ற நம்பிக்கையோட என்னுடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் நல்ல உற்சாகமா இருக்குது, நல்ல சுறுசுறுப்பா இயங்குது, ரத்தோட்டம் எல்லா இயக்கங்களும் சரியா நடக்குது. உச்சி முதல் உள்ளங்கால் வரை நான் நல்ல என்னுடைய உற்சாகங்களும் அந்த உடல் உறுப்பின்ற ஆர்வங்களும் குறையாம சுறுசுறுப்பா இயங்குறதுக்கு நானும் ஒத்துழைப்பு செய்வேன், படிக்க மாட்டேன். ஒவ்வொரு உடல் உறுப்பா ஒவ்வொன்றாய் நெஞ்சு கொள்ளுவோம். குதிக்கால், குதிக்காலுக்கு மேல உள்ள கணுக்கால் பின்பக்கம், முழங்கால் பகுதிக்குரிய பின்பக்கம், தொடை பகுதி பின்பக்கம், பிருஷ்டபாகம், தண்டுவடம், நாரி, என்னுடைய முதுகு, முதுகு தண்டு, உடல் உறுப்புகள், முதுகில உள்ள அத்தனை உள்ளுறுப்புகள், பிரடி பக்கம், பின் கழுத்து பக்கம், புஜங்கள், கைகள், முழங்கை, முழுக்கைகள், விரல்கள் ஒவ்வொன்றும், உள்ளங்கைகள், நகங்கள் எல்லாவற்றையும் நினைத்து தலைப்பகுதி, தலையில் உள்ள அத்தனை உள்ளுறுப்புகளும், எங்களுடைய தலைமுடி, எங்களுடைய தலைமுடியில் உள்ள அத்தனை ஒவ்வொரு வேர்க்கால்களும், நெற்றி, உச்சி, இமைகள், கண்கள், விழிகள் ஒவ்வொன்றாய் நினைத்து செவிகள், எங்களுடைய தாடை, கன்னம், எங்களுடைய மூக்கு, மூக்குத்துவாரங்கள், உதடுகள், பற்கள், நாக்கு, தொண்டைக்குழி, உள்நாக்கு, நாடி, கழுத்து பகுதி, நெஞ்சு பகுதி, உள்ளுறுப்புகள் அத்தனை எங்களுடைய ஒவ்வொரு சுவாசப்பை, இதயம் எல்லாவற்றையும் மாறுதலாக ஒன்றாக நினைத்து மார்பகங்கள், வயிற்று பகுதி, வயிற்றில் உள்ள அத்தனை ஒரு உறுப்புகளையும் எல்லாம் நினைத்து அடிவயிற்று பகுதி, தொடைப்பகுதி, முழங்கால் பகுதி, அப்படியே கால், கணுக்கால், முன்கணுக்கால், முழுமையான பாதம், எங்களுடைய நகங்கள் ஒவ்வொரு விரல் விரல்களால் நினைத்து எல்லா உடல் உறுப்பும் என்னுடைய சுத்தமா இருக்குது. ஒரு இடத்துல நோவோ வலியோ இருந்தால் அதை என்னை விட்டு போயிட வேண்டும் என்று சொல்லி பெருவிரலால் ஆட்டி திறத்தை விட்டுற வேண்டும். அல்லது என்னால் ஆன முயற்சி எடுத்து நான் இதை நிவர்த்தி செய்வேன், தேகமே தேற்றும் என்று சொல்லி இரண்டு கைகளையும் முன்னுக்கெடுத்து ஒன்றோடு ஒன்று உறைஞ்சி கண்களுக்கு மேலே ஒட்டி இரண்டாவது தடவையாக ஒட்டி நிறைவாக கண்களுக்கு மேலே உள்ளங்கையை கொண்டு போய் வைத்து விட்டு பார்வையை திறக்கும் போது விரல்களை கீழே கண்களுக்கு மேலே கொண்டு வரும்போது நம்முடைய பார்வை முன்னுக்கு வரும். இரண்டு கைகளையும் ஒன்றோடு ஒன்று பார்த்து நிறைவு செய்து கொண்டார். ஒடிவந்து இணைந்திருந்த அத்தனை பாம்பு உறவுகளுக்கும் பார்த்து கேட்டுக்கொண்டிருந்த உறவுகளுக்கும் உங்களுக்கு பயன் தந்திருக்கும் இந்த இளையோர் யோகா பயிற்சி தொடர்ந்து இதுல விராட்டி கூட பரவாயில்லை, நீங்க சின்னதா ஒரு முயற்சி எடுங்கோ, தொடர்ச்சி காணுங்க கேட்டு தொடரும் பாம்புகளை உறவுகளுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறி நல்ல வடிவா செய்து நீங்க நல்ல கெட்டிக்காரர், தொடருங்கோ, விட்டுறாதீங்கோ. சிறப்பான வாழ்த்துக்கள் கூறி தளத்துக்கும் நன்றி கூறி வாணிமோகன் அவர்களுக்கு நன்றி. நன்றி, வணக்கம் எல்லோருக்கும். மீண்டுமா இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். நன்றி, வணக்கம் எல்லோருக்கும்.
நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.
சிறப்பான நன்றி.
நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.
நன்றி.
ரொம்ப நன்றி சோரி, நன்றி, வணக்கம்.
சண்முகநாதன் அவர்களுக்கு
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
கலந்த பாமுகத்துக்கும்
நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி தர்ஜினி சண்முகநாதன் அவர்களே.
வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நடக்கு வருகின்றது யோகாசன பயிற்சி. ஆசிரியர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
இப்பவே.